வணக்கம், சொல்லுங்க.
சார், என்னுடைய பேர் ஹரி.
ம்.
நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார்.
ம். சொல்லுங்க.
தொடர்ந்து லகரம் டிவியே பார்த்து கொண்டு வரேன்.
ம். சரிங்க.
அதில் நடக்கிற ஊழலெல்லாம் தைரியமாக வெளியிடுறீங்க.
சரிங்க சார்.
அதனால் மிகுந்த நன்றி லகரம் டிவிக்கு.
சரிங்க சார். சரிங்க சார்.
எங்கள் பகுதி thiruverkadu நகராட்சியில் நடக்கும் சில அவலையை வந்து உங்ககிட்ட பரிமாறுறேன்.
இன்னைக்கு ஆ. ம்.
உங்கள் டிவியில் ஒளி.
இப்போ Thiruverkaduங்கிறது எந்த மாவட்டத்தில் வருது?
tiruvallur மாவட்டம் சார்.
tiruvallur மாவட்டம். எந்த சட்டமன்ற தொகுதி வருது?
ஆவடி சட்டமன்ற தொகுதி சார்.
ஆவடி சட்டமன்ற தொகுதி, thiruverkadu பேரூராட்சி.
நகராட்சி சார்.
நகராட்சி. நகராட்சி. அப்போ அங்கே வந்து நகராட்சி ஆணையர் பேர் என்னங்க?
தட்சிணாமூர்த்தி சார்.
சரிங்க. அங்கே என்ன என்ன அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படக்கூடிய வகையிலையோ அல்லது வேறு ஏதாவது சம்பவங்கள் நடக்குதா?
நடக்குது சார். அதை பற்றி தான் உங்ககிட்ட பரிமாறுறேன் சார்.
என்ன சொல்லுங்க, சொல்லுங்க. என்ன சொல்லுங்க, கொஞ்சம் விரிவாக கொஞ்சம் வேகமாக சொல்லுங்க.
thiruverkadu நகராட்சியில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து 6 மாதம் தான் சார் ஆகுது.
ம். இவர் பேர் என்ன சொன்னீங்க?
தட்சிணாமூர்த்தி.
தட்சிணாமூர்த்தி.
ஆமாம் சார்.
ம்.
அந்த குப்பையில் பார்த்தீங்கன்னா சுகாதார பிரிவில் இவர் வந்து 6 மாசத்துல ஒரு மாசத்துக்கு 50 லட்சம் பில்லு சார்.
ஒரு மாசத்துல
50 லட்சம் பில்லு.
50 லட்சம் பில்லு. உண்மையான பில்லா இல்ல?
உண்மையான பில்லு சார்.
சரி.
அதில் பார்த்தீங்கன்னா இந்த 6 மாசத்துல 3 கோடி சார் பில்லு போட்டிருக்காங்க.
ம். சரி.
அதில் என்ன விஷயம், அதில் என்ன விஞ்ஞான ஊழலாக இவங்க வந்து தவறு பண்ணுறது என்னன்னா, அந்த அவர்லேண்டுன்னு சொல்லிட்டு ஒரு குப்பை எடுக்கிற நிறுவனம் சார்.
ஆ. சரிங்க.
அது தனியாருக்கு வெளிக்குணர்வு முறையில் வந்து ஒப்பந்தம் கொடுக்குறாங்க சார்.
சரி.
அந்த ஒப்பந்தத்தில் வழிமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கும் குப்பை, மக்காத குப்பை.
ஆமா, மக்கும் குப்பை மக்காத குப்பை ரெண்டா பிரிப்பாங்க.
ஆமாம் சார். அது வந்து பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போய் குப்பையை வாங்கணும்.
ஆ.
அதுக்கப்புறம் பொதுமக்கள்கிட்ட இருக்கிற குப்பையை வந்து எடுத்து ஒரு உரக்கிடங்குல வந்து எடுத்துன்னு போய் சேகரித்து வைக்கணும் சார்.
ஆ.
அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கும் குப்பை, மக்காத குப்பை பிரித்து எடுக்கணும்.
ஆ. ஆ.
மைக்கை எவ்வளோ பிரிக்கணும், பிளாஸ்டிக் எவ்வளோ, பேப்பர் எவ்வளோ, இதெல்லாம் டன்னேஜாக வந்து எடுத்து
ஆ. ம்.
அந்தந்த இதுவில் வந்து அமைச்சு வச்சிடணும்.
ம்.
இவங்க வந்து அதை பண்ணுறதில்ல. 6 மாசத்துல
சரி. ஆ.
ஒரு 10 கிலோ வந்து பிளாஸ்டிக்கை கூட இவங்க வந்து அந்த சம்மந்தப்பட்ட குடோனுங்களுக்கு அமைச்சது இருக்க மாட்டாங்க.
ஆ.
இவங்க என்ன பண்றாங்க, குப்பைங்களை எடுத்து ஒரு இடத்துல கும்பலாக கொட்டி ஸ்டாக் பண்ணிடுறாங்க. யாருன்னா அதிகாரி வந்தா இத்தனை டன்னு இது இருக்கு.
ஆ.
தொடர்ந்து ஒரு 4 நாள் தொடர்ந்து ஆய்வு பண்ணா ஒரு நாளைக்கு 40 டன்னு குப்பையே சேராது சார் அங்கே. இவங்க எடுத்தாங்கன்னு கணக்காட்டி பில்லு போடுறாங்க சார். இதுதான் விஞ்ஞான ரீதியாக தவறு நடக்குது, கொள்ளடிக்கிறாங்க. இதுக்கு உடனடியாக Thiruverkadu ல மேனேஜர் பில்லு பாஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த மேனேஜரும் இவரும் ஒரே தெருவில் இருக்காங்க tiruvallurல.
ம்.
அவங்க இதுக்கு முன்னாடி tiruvallurல வருவாய் பிரிவில் பணத்தை கையாடல் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு வருஷம் சஸ்பெண்ட் ஆகி இருந்திருக்காங்க.
ஆ.
அவர் தட்சிணாமூர்த்தி அவர் வந்து தவறு பண்ணலைன்னா இந்த சவாலுக்கு வந்து இவர் வந்து மக்களிடையே நிரூபிக்கணும் சார்.
ஆ.
இவர் நான் தவறு பண்ணலை, மக்கள் வரி பணத்துல தானே சார் சம்பளம் வாங்குறாரு.
ம். ம். ஆமா.
மக்களுக்கு வந்து கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்கு சார்.
ஆ.
அதனால இந்த குற்றச்சாட்டுக்கு வந்து அவர் கண்டிப்பா மக்களிடம் விளக்கம் கொடுக்கணும். ஆனா விளக்கம் கொடுக்கறதுக்கு
அந்த நகராட்சி தலைவர் பெயர் என்ன?
அவர் நகராட்சியோட சேர்மன் பேரு மூர்த்தி சார்.
சரி.
அந்த தொகுதியோட அமைச்சர் பேர் வந்து சாமு நாசர்.
சாமு நாசர் என்ன அமைச்சரா இருக்காரா?
அமைச்சரா இருக்காரு சார்.
எந்த துறை?
இந்த முஸ்லீம் அயல் நாட்டுன்னு அந்த இதுக்கு அமைச்சரா இருக்காரு சார்.
சரி, சரி. அதெல்லாம் அமைச்சரா இருக்காரு. அங்க உள்ள துணைத் தலைவர், நகராட்சி துணைத் தலைவர்லாம் நகராட்சி ஆணையரோட அந்த அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய அதெல்லாம் தட்டி கேட்கறாங்களா?
ஆமா,
பிற கவுன்சிலர்லாம் மொத்தம் எத்தனை வார்டு?
இது 18 வார்டு சார். யாருமே அதை கேட்கறது இல்ல. அதுல ஒருத்தர் வந்து விடுதலை சிறுத்தைன்றவர் கேட்கிறாரு, குரல் கெடுக்கிறாரு.
ஆ. ஆ.
மீதி பேரெல்லாம் கேட்கறது இல்ல. கவுன்சிலருங்க அமைதியா இருக்காங்க.
அந்த தட்டி இந்த ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்கிறாரு, அவருடைய பேர் என்ன?
அவர் பேரு விடுதலை சிறுத்தை நகர செயலாளர் ஆசீர்வாதம் சார்.
ஆசீர்வாதம்.
ஆமா ஆமா சார், ஆமா சார்,
பரவாயில்ல, அவர் ஒருத்தர் தான் அந்த thiruverkadu நகராட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை வந்து சுட்டி காட்டுறாரு, பேசுறாரு.
ஆமா சார், ஆமா சார். நான் என்ன சொல்றேன்,
அந்த நகராட்சி கவுன்சிலர் கூட்டத்துக்கெல்லாம் நீங்க போயிருக்கீங்களா? நீங்க ஒரு சமூக ஆர்வலர் அப்படிங்கிற முறையில
நான் போவேன் சார். போகும்போது அந்த அளவுக்கு சுவாரஸ்யமா இருக்க மாட்டாது.
என்ன நடக்கும்? அதாவது ஏதாவது கேள்வி கேட்பாங்களா?
யாரும் தட்டி.
இல்ல மிச்சரு டீ காபி சாப்பிட்டு வர்றதோட முடிஞ்சு போச்சா வேலை?
ஆமா ஆமா சார். மிக்சர் சாப்பிடுவாங்க, காபி சாப்பிட்டு அமைதியா அப்படியே கலைஞ்சு போயிடுவாங்க.
தீர்மானங்களை ஏற்கிறோம் அப்படின்ட்டு போயிடுவாங்க.
அவ்வளோதான் சார், அவ்வளோதான் சார். இப்போ எப்படி வந்து சட்டமன்றத்தில் எப்படி நடக்குதோ அதே போல தான் இங்கே நடக்கும்.
ஆமா, ஏற்போர் என்க மறுப்போர் என்கங்கிற மாதிரி ஏற்போர் அதிகம்னு முடிச்சிருவாங்க, வேலையை முடிச்சிருவாங்க.
அவ்வளோதான் சார், அவ்வளோதான் சார். இது வந்து
அப்ப இதுல இங்க வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பையில இந்த அளவுக்கு நடக்குது. மற்ற கட்டுமான பணிகள்ல பேவர் பிளாக்கு, சிமெண்ட் ரோடு, தார் சாலை இந்த வேலையெல்லாம் நடக்குது. அதுல எல்லாம் எப்படி சரியா நடக்குதா?
அதுவும் சரியா நடக்கிறதுல இருந்து ஒரு கவுன்சிலரே குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. குரு என்ற கவுன்சிலரே
ஆ.
குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஆ.
ரோடு வந்து போடாம பில்லு போட்டாங்க.
போடாமையா?
ஆமா, போடாத பில்லு போட்டாங்கன்னு ஏற்கனவே அவர் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்து ஒரு கவுன்சிலரே கொடுத்துருக்காரு.
ஆ. சரி.
கவுன்சிலருக்கு மேல வேலை எடுத்து செஞ்சிருக்காங்க.
ஆ.
இது போல பல குற்றச்சாட்டு இருக்கு சார் Thiruverkadu.
அங்க Thiruverkadu நகராட்சியில அந்த சுகாதார ஆய்வாளர் அது மாதிரிலாம் இருப்பாங்களா அவங்கெல்லாம்?
எல்லாமே கமிஷனர் தான் சார். கமிஷனரை மீறி யாரும் ஒன்றும் பண்ண முடியாது சார். சார் இப்போ உதாரணத்துக்கு முதல்வர் இருக்காருன்னா முதல்வரை மீறி அமைச்சர் எதுனா பண்ண முடியுமா?
ஆ.
ஏன்னா கீழே இருக்காங்க அமைச்சர், அவ்வளவுதான். அது போலதான் Thiruverkadu பார்த்தீங்கன்னா நகராட்சி ஆணையர் தான் பவர். அவர் தட்சிணாமூர்த்தி என்றவர் தான் பவர்.
ஆ. இல்ல பவருங்கிறதுனால கீழே உள்ள யாருமே முறையா அவங்களுடைய பதவிகளுக்கு ஏற்ப சுதந்திரமா சுயமா செயல்பட முடியலன்னா அப்ப
கீழே இருக்க அதிகாரி ஆமா முடியாது. ஏன்னா இவர் தானே அதிகாரி மேல.
ம். இவர் இதுக்கு முன்னாடி தட்சிணாமூர்த்தி இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்தாரு?
அவர் சொல்றத இவர் வந்து விழுப்புரத்துல வேலை பார்த்தார் சார். இவர் விழுப்புரத்துல வேலை பார்க்கும் போது தான் அந்த சேமநல நிதி 12 கோடி ஊழல் வந்து அதுல நடந்திருக்கு சார், அந்த விழுப்புரம் நகராட்சியில.
அதுல இவர் சிக்கியிருக்காரா தட்சிணாமூர்த்தி?
இவரும் இருந்திருக்கார் சார் அந்த சேமநல நிதியில. இவர் மேலேயும் குற்றச்சாட்டு இருக்கு சார்.
குற்றச்சாட்டு இருக்குன்னா எப்படி அங்கேருந்து பதவி உயர்வுக்கு இங்க வந்தாரா? அந்த அந்த விழுப்புரத்துல பணியிடை நீக்கம் அந்த மாதிரி ஏதாவது காத்திருப்பு பட்டியல எதுவும் வச்சிருந்தாங்க?
பணியிட நீக்கெல்லாம் பண்ணல. அவர் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த காலகட்டத்துல வேலூர் மண்டல நகராட்சி இயக்குனரா விஜயகுமார் என்றவர் இருக்காரு. அப்ப அந்த மண்டலத்துல போகும்போது அவருக்கு கீழே ஆமா ஆமா சார், ஆமா சார்.
விஜயகுமார்னா இப்ப இயக்குனரா இருக்காரு அவரா? ஆ.
அவரும் இவரும் ஒன்னா ஒர்க் பண்றாங்க.
ஆ.
இவர் வந்து தட்சிணாமூர்த்தி என்றவர் கமிஷனரா இருக்காரு விழுப்புரம் திருவண்ணாமலையில.
ஆ. சரி.
அந்த மண்டலத்துல வந்து இவரு தான் நகராட்சி மண்டல கூடுதல் இயக்குனரா
கூடுதல் இயக்குனரா விஜயகுமார் இருந்திருக்காரு.
இருக்காரு. அப்ப அந்த ஒரு இவர் நல்லா ஒர்க் பண்ணுவாரு, ஒரு சர்டிபிகேட் அந்த அடிப்படையில என்ன பண்றாங்க, சரி இவரை Thiruverkaduல போட்டா நல்லா பணிபுரிவாரு.
ம். ம்.
ஆனா வந்து இவர் என்ன பண்றாரு, ஒரு சில பத்திரிகையாளரை மாசம் மாசம் பாக்குறாரு ரகசியமா.
ம்.
இவரு செய்யற தவற வெளியில வரக்கூடாதுன்றது மாசம் மாசம் ஒரு சில பத்திரிகையாளரை மறைமுகமா சந்திக்கிறாரு.
சரி, ஓகே. நம்ம பத்திரிகையாளர் நம்ம குறையா சொல்ல வேண்டாம். ஏன்னா அவங்க வேற ஏதாவது தப்பா எடுத்துக்க போறாங்க. சரி, இப்ப இந்த தட்சிணாமூர்த்தி இருக்கார் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா சார்.
தட்சிணாமூர்த்தி இந்த முறை மக்கும் குப்பை மக்காத குப்பை கட்டுமான பணிகள் இவ்வளோ அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடியவர்லாம் வந்து அடுத்த மாவட்டத்துக்கு இந்த திருச்சி இதெல்லாம் வந்து தூக்கி போட்டா இங்கெல்லாம் வந்து கடுமையா புடி புடின்னு பிடிச்சிருவாங்க எல்லாருமே.
நான் என்ன சொல்றேன்னா சார், இது உண்மையா தவறா மக்களுக்கு நிரூபி, ஏன் நிரூபிக்க மாட்டேன்ற, ஏன் பயப்படுற, ஃபோன் போட்டா ஃபோன் எடுக்க மாட்டேன்றா போல மக்கள். அப்ப நீ தவறு பண்ணியிருக்குன்னு தானே அர்த்தம்.
இல்ல மக்கள் வந்து ஃபோன் பண்ணா எடுக்கிறதுக்கு தானே வந்து அவங்க வாட்ஸ்அப் செல்லோட அவங்க நம்பர் அரசாங்கமே ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்கல்ல.
ஆமா சார். ஆனா இவர் பொதுமக்கள் ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டாரு சார். அதே போல பொதுமக்கள் வந்து போய் பார்க்கணும், மனு கொடுக்கணும்னா இவரை பார்க்க முடியாது.
சரி.
பார்க்க வேண்டிய ஆட்கள் பார்த்தீங்கன்னா ஒப்பந்ததாரர், பெரிய பெரிய விஐபி, தொழிலதிபர் இவங்க ஒண்டி போனாதான் அந்த டைமை ஒதுக்குவார், 3 to 4. அப்படி இல்லைன்னா அவரோட வீடு சோலா கார்டன் சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது Thiruverkadu ல.
சரி.
அந்த பகுதியில் 3 to 4 அந்த அப்பார்ட்மெண்ட்ல சந்திப்பார் சார்.
ஓஹோ.
பொதுமக்களை குறைய கேட்கறது இல்ல. அந்த சுத்தி இருக்கிற வார்டு.
இது வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் knnehru அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துமே. அவங்க இதெல்லாம் என்னங்க, ஒவ்வொரு நகராட்சியிலையும் மாநகராட்சியிலையும் இது போல நடக்குதுங்கிறீங்க. இதெல்லாம் வந்து அமைச்சருக்கு தெரியலன்னா நம்ம மலுப்பெல்லாம் சொல்லிட முடியாது அவருக்கு.
ஆமா சார், அது அவரு கீழே இருக்க பிஏங்க தான் சார் காது கொண்டு போகணும். ஆனா அந்த பிஏங்க வந்து இதை செய்யறது இல்லை. இப்ப நகராட்சிக்குன்னு பாத்தீங்கன்னா உதவியாளர்ன்றவர் அசோக் குமார்னு ஒருத்தர் இருக்காரு.
சரி.
இவருக்கு எல்லாம் தெரியும். ஆனா தெரியாத போல யாரன்னா வந்து இப்ப நானே போய் ஒரு மனு கொடுக்குறேன்னா அப்படியா தெரியாதுப்பா, ஆனா தெரிஞ்சு தெரியாத போல நடிக்கிறாங்க. இது போலதான் Thiruverkadu, பூந்தமல்லி, tiruvallur ல.
நகராட்சி உதவியாளர் அப்படின்னா அமைச்சரோட அரசு உதவியாளரா?
ஆமா சார், ஆமா சார்.
அப்ப அரசு உதவியாளர்னா இப்ப அவருடைய சொத்து மதிப்புகள்லாம் ஆய்வு பண்ணா என்னன்னு தெரியுமே.
கண்டிப்பா கண்டிப்பா சார். ஏன்னா இவர் அசோக் குமார்ன்றவர் பிஏன்னு போடுறாங்க. இந்த நகராட்சியில என்னென்ன நடக்குது, யார் யார் என்னென்ன தவறு பண்றா, இதெல்லாம் வந்து கேதர் பண்ணி அமைச்சர்கிட்ட சொல்லணும். இல்ல அவருக்கு மேல இருக்க உயர் அதிகாரி கிட்ட சொல்லணும்.
ஆமா, சொல்லி களை எடுத்தாதானே நகர்ப்புற வளர்ச்சித்துறையில ஊழல் நடக்கலன்னு நம்மள போற ஆட்கள் நம்ப முடியும்.
அதுக்கு தான் இவரை வந்து ஒரு பிஏவா போட்டிருக்காங்க. ஆனா வந்து இவங்க அந்த வேலை பண்றது இல்ல பிஏங்க.
உதவியாளர்கள்லாம் ஒன்லி இன்கம்னு அலைஞ்சா அப்ப மக்களுடைய வரி பணம் தானங்க விரயமாகுது.
அப்படிதான் சார் நடக்குது. அதனாலதான் வந்து ஆட்சிக்கு கெட்ட பேராவது, அமைச்சர் உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேருக்கு இன்னைக்கு கெட்ட பேராவது,
உள்ளாட்சித்துறை, நகர்ப்புற வளர்ச்சித்துறை. ஆமா, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கெட்ட பேரு, அவருக்கு தெரியலன்னு நம்மளால மலுப்பெல்லாம் சொல்லிட முடியாதுங்க.
கெட்ட பேரு உருவாக்குறாங்க
அவருக்கு கிட்டத்தட்ட அவருக்கெல்லாம் தெரியாமலாம் இல்ல, எல்லாம் கமிஷன் மண்டியா தான் போயிட்டு இருக்கு. என்ன நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருக்கு என்ன சின்ன பப்பாவா அவருக்கு? தன்னுடைய உதவியாளரே நகராட்சியில எந்தெந்த நகராட்சியில ஊழல் முறைகேடு நடக்காம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு அவர் நினைச்சாதானங்க திமுகவுக்கு நல்ல பேர் கிடைக்கும்.
சார். இன்னைக்கு சார் இன்னைக்கு பொதுமக்கள் போயிட்டு ஒரு வீட்டு மணி வரி விதிக்கணும்னா பூந்தமல்லி நகராட்சியில கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இல்லாம எதுவும் பண்ண முடியாது சார்.
ஏன்னா வீட்டு வரிக்கு தேவையான 1000 ரூபா 500 ரூபான்னா அதானே கொடுக்கணும், எக்ஸ்ட்ரா கொடுக்கணுமா?
எக்ஸ்ட்ரா கொடுக்கணும் சார். கட்டணம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய் சதுர அடிக்கு ஏற்ப நகராட்சி வரி போடும் சார்.
ம்.
அது போடுறதுக்கு அதிகமாக வந்து இவங்களுக்கு வந்து பூஸ்ட் கொடுக்கணும் சார்.
ஒரு சின்ன தவறு இருந்தா கூட இது வந்து பெருசா தவறு இருக்குங்க, இது நீங்க ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
சார் தவறு இல்லை சார். ஆமாம் சார், இல்லைன்னா அலைக்கழிக்கிறது. இப்போ நானே ஒரு மனு கொடுக்குறேன்னா அவர் என்ன பண்ணுவார், சார் மீட்டிங்கில் இருக்கேன் சார், நாளைக்கு வாங்க சார், இப்படி ஒரு மாசமா அலைக்கழிப்பாங்க.
இல்ல அந்த மனுவுல வந்து இது தவறா இருக்குங்க, இதை சரி பண்ணி கொண்டு வாங்கலாம் சொல்றது இல்ல. அது தவறா இருக்கு அப்படிங்கிறத.
அதெல்லாம் இல்லை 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 சார். ஃபஸ்ட்டு நான் ஒரு வீட்டு வரி போடணுன்னா முதல்ல வந்து மனுவை வந்து கொடுத்துடணும் சார்.
ம். ம்.
கொடுத்துட்டு அவர் 10 நாள் பார்த்தா கூட நேரடியாக போய் பார்த்தோன்னா இன்னைக்கு வா, நாளைக்கு வா, நாளன்னைக்கு வா, இது போல் அலைக்கழிப்பாங்க. அப்போ நான் ஒரு மாதம் பொறுத்து நான் போனேன்னா என்ன ஆகும்?
சரி, ஓகே.
என்னுடைய வேலை சம்பளம்லாம் போயிடும்.
ஆமா.
அப்போ என்ன பண்ணுவேன் நான் வந்து என்ன பண்ணுவேன், சார் இவங்கள போய் பாருங்க சார் நீ இவரே உள்ளே சொல்லுவார்.
ம்.
அப்போ நான் அவரை போய் பார்க்கும்போது, சார் இந்த வரியை நான் முடிச்சு கொடுக்குறேன், ஒரு வீட்டு வரிக்கு 35,000 வாங்குறாங்க அப்படி புரோக்கரை நியமிச்சு.
ஓ! காந்தி பேப்பர் இருந்தா தான் வேலை நடக்குது.
ஆமாம் ஆமாம், காந்தி பேப்பர் இருந்தால் தான் அந்த Thiruverkadu நகராட்சியில் ஆர்ஐ வந்து பேனா மூடியே திறப்பார்.
ஓஹோ!
அதுக்கு உடந்தையா மேனேஜர் எல்லாமே இவங்க தான் அங்கே பாஸ் பண்ணுறது மேனேஜர்.
அது என்ன பணம் அச்சடிக்கிறதுக்கு தாங்க ஒரு 100 மில்லி இங்கு வந்து பல லட்சம்னு சொல்லுவாங்க. அவர் பேனாவுல போடுற இங்குக்கு வந்து அவ்வளோ இங்கு நிறைய செலவு பண்ணி போடுறாரா? அவருடைய கையெழுத்துக்கு அவ்வளோ மதிப்பு.
ஆமாம் ஆமாம். இப்போ அங்கே இருக்க பில்லெல்லாம் பாஸ் பண்ணோன்னா மெயின் வந்து மேனேஜர்.
ஆ.
மேனேஜரும் கமிஷனரும் ஒரே தெருவில் இருக்காங்க.
ஆ.
அப்போ என்ன பண்ணுறாங்க, சில தவறான பில்லு இல்லை நல்லா இருக்கிற பில்லு எல்லாமே பாஸ் பண்ணோன்னா மேனேஜர் வண்டி தான் பாஸ் பண்ணணும். இந்த மேனேஜர்
அப்ப தமிழ்நாடு முழுவதுமா இருக்கக்கூடிய நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சியில
ஆமாம் ஆமாம், Thiruverkadu சார் ஓப்பனாகவே வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த விஜயகுமாரி மேனேஜர்ன்றவங்க மேலே ஏற்கனவே கையாடல் பண்ண புகார் இருக்கு.
ஆ.
Thiruverkadu ல பூந்தமல்லியில் வந்து லஞ்சம் கேட்டாங்கன்னு மக்களே ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
ஓஹோ!
இப்போ அவங்க போனாங்கன்னா என்ன சொல்றாங்க, சார் எனக்கு எதுவுமே வேணாம் sir, RDM officer, DMS officer, DMA officer, minister ஆஃபீஸர்னு பொதுமக்கள்கிட்ட பப்ளிக்காக கேட்கும் போது என்ன பண்றாரு?
ம். ம். ஓ! மேல மேல வரலையும் பணம் போகுதுன்னு சொல்லி தான் அவங்க வாங்குறது.
ஆமாம் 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 சார், இவங்களுக்குன்னு கேட்க மாட்டாங்க இவங்க. ஏன்னா இவங்களை வந்து நல்லவங்கன்னு காண்பிக்கிறாங்க மக்கள் மத்தியில்.
ம். ம்.
ஆனால் அவங்க ஒப்பந்ததாரர்கிட்ட, பொதுமக்கள் கிட்ட, அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டிட மனை விண்ணப்பித்த அவங்க கிட்ட என்ன சொல்றதுன்னா, சார் எங்களுக்கு எதுக்கும் வேணாம் சார், ஆர்டிஎம் ஆஃபீஸ் கொடுக்கணும் சார் மாசம்னா, டிஎம்எஸ் ஆஃபீஸ் கொடுக்கணும் சார், மினிஸ்ட்ரி பிஏ அசோக்குமார் என்பவரை பார்க்கணும் சார், காந்தி படத்தோட போனாதான் சார்
ம். ம். ஓ! அமைச்சர் நேரோட உதவியாளருக்கு பணம் குடுக்கணுங்கிறாங்க வெளிப்படையா.
காந்தி படம் கொடுக்கணும்னு சொல்றாங்க சார்.
ஆ.
இதெல்லாம் பார்த்தா தான் சார் நாங்கள் இங்கே இருக்க முடியும், இல்லைன்னா எங்களை தூக்கி போட்டுருவாங்க சார்.
அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் சார்.
அப்ப சரியா கரெக்ட்டா மாசம் ஆனா கரெக்ட்டா வசூல் பண்ணி குடுக்காத அதிகாரிகள வந்து வேலையும் செய்ய விட மாட்டாங்க போல இருக்கு.
ஆனா அவங்களுக்கு போதோ இல்லையோ நம்மளுக்கு தெரியல சார். அவங்க பேரை சொல்லி தான் இவங்க சம்பாதிக்கிறது சார், தவறு பண்றது.
சரிங்க. இறுதியா ஒரு நிமிடத்துல நீங்க வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் ஒரு கோரிக்கையா ஒரு தகவலை சொல்லுங்க. நகர்ப்புற வளர்ச்சித்துறையில ஐயா நேரு அவர்களே இந்த அளவுக்கு நடக்குது அப்படிங்கிறத உங்களுடைய குரல்ல நீங்க பதிவிடுங்க, சொல்லுங்க.
உள்ளாட்சித்துறை அமைச்சர் KN Nehru, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அண்ணன் நேரு அவர்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் நகராட்சி மாநகராட்சியில அவர் தம்பி அவர் உறவினர் பேரை சொல்லி அதிகாரிங்க வந்து ஒரே ராஜ்யத்தை பண்ணின்னு வராங்க.
நகர்ப்புற வளர்ச்சித்துறை. ம். ம். ம்.
இதனால வந்து நகர்ப்புற துறை.
அமைச்சர் உதவியாளர் முதற்கொண்டு
ஆமா சார், ஆமா சார்.
அவருடைய பேரு ஒருத்தர் தானா?
அவரு பேர் வந்து 4-5 பேர் இருக்காங்க சார். அதுல அந்த தகவலை கூட அமைச்சர் காதுக்கு எடுத்துன்னு போக மாட்டேன்றாங்க. அந்த பிஏங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, எல்லாமே.
ம்.
நேரு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சலுகையும் பண்றாரு. சலுகையும் பண்ணிட்டு அவர் காதுக்கு எடுத்துன்னு போக மாட்டேன்றாங்க.
ம்.
அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு வீட்டுல உப்பு துண்ணுட்டு செய்யற துரோகம் அர்த்தம்.
ம். ம். ம்.
அந்த வேலையை தான் அவங்க பண்றாங்க சார்.
அதுல வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறையில இருக்கக்கூடிய நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி அதிகாரிகள் Thiruverkadu, பூந்தமல்லி, ஆவடி போன்ற பல்வேறு பகுதிகளில், முக்கியமா பூந்தமல்லி, ஆவடி, Thiruverkadu போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய நகராட்சி ஆணையர், பேரூராட்சி செயலாளர் இவங்கெல்லாம் வந்து
tiruvallur. ஆமாம் சார், ஆமாம் சார். நான் என்ன சொல்றேன், ஒரே ஒரு நாள் சார், ஒரே ஒரு நாள் ஆய்வு பண்ணட்டும் சார். அதிகாரி கிட்ட ஆய்வு பண்ண வேணாம் சார், பொதுமக்கள் கிட்ட ஆய்வு பண்ணட்டும். இப்போ நான் வந்து ஒரு அதிகாரியா இருக்கேன் சார். அந்த டைம்ல வந்து மினிஸ்டரோ IAS அதிகாரியோ வராங்க ஆய்வு பண்றதுக்குன்னா என்ன வண்டி தான் கேட்பாங்க. நான் செஞ்ச தவிர நான் தான் மறைப்பேன் அவங்க இருக்கா.
ஆமா.
நீ அந்த பகுதியில் வந்து சேர்மன் கிட்ட கூப்பிட்டு கேளு, கவுன்சிலர் கிட்ட கூப்பிட்டு கேளு, பொதுமக்கள் கிட்ட கூப்பிடு, சமூக ஆர்வலர் ஒரு மீட்டிங்.
அதாவது அதிகாரிகள்ட்ட முன்கூட்டியே நாங்க ஆய்வு பண்ண வர்றோம்னா அங்க எல்லாம் சரியா இருக்கிற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணிக்குவாங்க. எப்படி கல்வித்துறை அமைச்சர் வந்து ஸ்கூலுக்கு போனா அங்க பள்ளிக்கூடத்துல சாப்பாடு சூப்பரா ஆக்கி வச்சுட்டு கல்வித்துறை அமைச்சர்கிட்ட குட் நேம் வாங்கிக்குவாங்களோ, அது மாதிரி நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் வந்து சொல்லிட்டு போகாம சொல்லாம திடீர்னு போய் Thiruverkadu நகராட்சி பக்கத்துல 5வது வார்டுலயோ 6வது வார்டுலயோ 7வது வார்டுல ஏதோ ஒரு வார்டுல போய் கேட்கணும்.
ஆமா, ஆமா சார். இதுல வந்து என்ன ஒரு வெட்கக்கேடான விஷயம்னா, இன்னைக்கு தகவல் அறிவு உரிமை சட்டம் வந்து கொண்டு வந்துருக்காங்க. ஒரு மனு போடுறாங்க, மனு போட்டா வெளியிடவே வந்து பதில் தரதில்லை. அந்த மேனேஜர் விஜயகுமார் என்றவங்க பார்த்தீங்கன்னா மன உடைச்சல் பண்றாங்க. தகவல் அறிவு சட்டத்துல போடுற சமூக அறிவுல மன உடைச்சல் பண்றாங்க,
தகவல் அறிவு அமைச்சரத்தை காலில் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க.
மெரிக்கிறாங்க. அப்படியே உனக்கு பதில் வேணுமா, 2000 ரூபாய் காந்தி படம் தரியான்னு என்கிட்டயே கேட்டிருக்காங்க.
அப்படியா?
ஓப்பனா என்கிட்ட 2000 ரூபாய் கொடு, இன்ஜினியரிங் செக்ஷன்ல இருக்க தகவல் நான் கொடுக்குறேன்.
ஓ, அப்போ ஒரு 10,000 ரூபா பணம் கொடுத்தா விஜயகுமாரா அது தட்சிணாமூர்த்தி செஞ்ச அத்தனை ஊழல் முறைகேடுகளையும் கண்டுபிடிச்சிடலாம். ஆனா அதுக்கே லஞ்சம் கொடுக்கணும். லஞ்சத்தை கண்டுபிடிக்கிறதுக்கே லஞ்சம் கொடுக்கணும்.
ஆமா ஆமா ஆமா. அவங்களுக்கு பொது தகவலராக இருக்காங்க, சட்டம் என்னன்னு தெரியல, சட்டத்தை தூக்கி காலில் போடுறாங்க.
இல்ல, அதுக்கும் அரசாங்கம் தகவல் அறிவு உரிமை சட்டத்துக்கும் பல ஆயிரம் கோடி செலவு பண்ணுது, இந்திய அரசு வந்து செலவு பண்ணுது.
ஆமா சார், அப்படி இருந்தா இவங்க அந்த சட்டத்தையே தெரியல, மதிக்கல.
அதுவும்
சட்டம் வந்து கொடுத்தா தவறா கொடுக்குறாங்க.
சரி. ஐயா நேரு, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐயா நேரு அவர்களுக்கு நீங்க ஒரு அரை நிமிஷத்துல சொல்லுங்க என்னன்னு.
நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் வந்து இருக்கிற 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறுது.
ம்.
முக்கியமா வந்து அரசு அதிகாரிகள் என்று பணியிட மாற்றம் செய்ய உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கும் டிஎம்ஏ ஆபீஸுக்கும் அவங்களுக்கு மனு கொடுத்து 500க்கு மேற்பட்ட அதிகாரி வந்து இன்னைக்கு காத்துன்னு இருக்காங்க.
நகர்ப்புற வளர்ச்சித்துறை.
யாருக்குமே இன்னைக்கு பணியிட மாற்றம் செய்யாம இருக்காங்க. முதல் கோரிக்கை. அதுல வந்து பணமோ எதுவுமே பெறாம வெளியிட தன்மையா முதல்வர் சொன்னா போல பணியிட மாற்றத்திற்கு வெளியிட தன்மை கலந்தாய்வு செய்து பண்ணணும் சார்.
நல்ல அதிகாரிகளை வந்து இப்ப தட்சிணாமூர்த்தி ஊழல் முறைகேடு பண்றாரு, விஜயகுமார் ஊழல் முறைகேடு பண்றாருன்னா அந்த இடத்துல ஒரு நேர்மையான அதிகாரிகளை வைக்கணும். அது போல தமிழ்நாடு முழுவதுமா ஒரு 500 பேர் நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க.
ஆமா சார்,
அவங்களெல்லாம் வந்து ஊழல் செஞ்ச அதிகாரிகளை தூக்கிட்டு நல்ல அதிகாரிகளை போடணும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. Thiruverkadu பகுதியில நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர்.
ஆமா சார். சார், இன்னும் ஒரு சின்ன விஷயம் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாசத்துல ஒரு நாள்
ம்.
டிஎம்ஏ, அதுக்கப்புறம் சீனியர் IAS Karthikeyan, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru ஒரு வீடியோ காலில் மீட்டிங் போடணும் சார்.
ம். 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 ம்.
அந்த மீட்டிங்கில் கமிஷனர், சேர்மன், ஒரு கவுன்சிலர் 3 பேரும் சேர்ந்து ஒரு மீட்டிங்கை போட்டால் இப்போ Thiruverkadu ல என்ன தவறு நடக்குது, இப்போ கமிஷனரே தவறு செய்கிறாருன்னா சேர்மன் சொல்லுவார், சேர்மனும் கவுன்சிலரும் தவறு செய்கிறாருன்னா அந்த கவுன்சிலர் சொல்லுவாங்க, இந்த பொதுமக்கள் கிட்ட இருந்து இத்தனை பெட்டிஷன் வந்திருக்கு, இது மேல இந்த 3 பேரும் என்ன சொல்றீங்கன்னு இந்த 2 IAS அமைச்சரும் கேட்கலாம்.
ம். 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 ஆமா ஆமா, கேட்கலாம்.
அப்ப ஒரு ஒரு நகராட்சியில என்ன தவறு நடக்குதுன்னு கண்டிப்பா இதுல கண்டுபிடிக்க முடியலாம்.
சரிங்க, உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
அப்ப எந்த அதிகாரி தப்பு பண்றான்?
நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் இதெல்லாம் கண்காணித்து நடவடிக்கை எடுத்து நேர்மையான அதிகாரிகளை ஒரு 1000 பேரை தவறு செய்யக்கூடிய அதிகாரிகளை மாத்திட்டு நல்ல அதிகாரிகளை போடுவாங்களா அப்படின்னு பார்க்கலாம்.
நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமாரை பணியிட மாற்றம் செஞ்சாதான் நகராட்சி துறையே நல்லா இருக்கும் சார்.
ம். நகராட்சி துறை வழங்கும், இல்லைன்னா மிகப்பெரிய அளவுக்கு இன்னும் ஊழல் முறைகேடு அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நம்ம அடுத்த செய்தியில பார்ப்போம். நன்றி.
நன்றி நன்றி சார்.
நன்றி நன்றி.